வணக்கம் வியூவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இன்றைக்கி கோவக்காய் நம்ம பொரியல் பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நான் வந்து கோவக்காயை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு நல்லா பிசைஞ்சோம்னா அந்த ஜெல்லெல்லாம் வரும். அலசிட்டோம்னா இந்த மாதிரி நீட்டாக இருக்கும். இதுக்கு தேவையானது வந்து தனி மிளகாத்தூள் இருக்குது, கடுகு இருக்குது, மஞ்சத்தூள் இருக்குது. இந்த உளுந்து வந்து நம்ம சாப்பிடும் பொழுது ஒரு சவுண்டோடு நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த உளுந்து போடுவேன். சால்ட் இருக்குது, வெங்காயம் இருக்குது. இப்போ வந்து நம்ம கடுகு போடுவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா இந்த உளுந்து நிறையவே போடுங்க. நல்லா வெங்காயம் போட்டு நல்லா வணக்குவோம். சால்ட் போட்டிருக்கேன், மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். கோவக்காயை போட்டு நல்லா வணக்குவோம். சிம்மிலே போட்டு நல்லா மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டிக்குவோம். இந்த மாதிரி தண்ணி வச்சு மேலே வச்சு சிம்மில் வச்சு அப்பப்போ நம்ம கிண்டி மெயினாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த தண்ணி ஆக்கப்பட்டது ஆவியில் கீழே இறங்கும், அதுவே போதும். இடையில ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கிண்டி விட்டுக்குவோம். கோவாக்காய் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே லைட்டாக பெப்பர் தூவி கிண்டி விட்டு இறக்க வேண்டியதுதான். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.